கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துக்கிறேன், வரவேற்கிறேன். கடந்து போனதான ஒவ்வொரு மாதமும் தேவன் நம்மை பத்திரமாக பாதுகாத்து வந்ததும் வறந்ததுமான எல்லா தீங்குகளுக்கும் அவர் நம்மை விலக்கி மீட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு புதிதான ஒரு மாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த October 2025 மாதம். இந்த மாதத்திலும் தேவன் அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவருடையதான மகிழ்ச்சியினால் நிரப்புவாராக. ஆனால் நீங்களும் நானும் நாம் அவருக்காக ஓட வேண்டியது அவசியம். இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து தியானித்து வருகிறதை போல கர்த்தருக்காக நாம் ஓட வேண்டும் என்கிறதான தலைப்பிலே இன்றைக்கும் அதிலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஆரம்பிக்கிறதான போது அநேக விதமான நன்மைகளும் சவால்களும் நிச்சயமற்றதான சூழ்நிலைகளும் யுத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையில எதிர்நோக்கி கொண்டிருக்கும். ஆனால் அந்த சூழ்நிலைகள் எல்லாமே நம்முடைய சந்தோஷத்தை பறிக்கிறதாகவும் நம்முடைய மகிழ்ச்சியை பிடுங்குகிறதாகவும் இருக்கும். ஆனால் தேவன் சொல்லுகிறார், கர்த்தருக்குள்ளதான மன மகிழ்ச்சியே உங்களுக்கு போதுமான பலனாக இருக்கிறது என்று சொல்லி. சந்தோஷம் வேறு, மகிழ்ச்சி வேறு. சந்தோஷம் நம்முடைய சூழ்நிலைகளை பொறுத்து அமைகிறது. ஆனால் மகிழ்ச்சி தேவனிடமிருந்து கடந்து வருகிறதாக இருக்கிறது. Nehemiah 8வது அதிகாரம் 10வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுக்கு பலன் என்றார். இந்த வசனத்தினுடையதான பின்னணியத்தை பார்க்கிறதான போது நெகேமியா அர்த்தசஷ்டா என்கிறதான ராஜாவின் கீழ் பான பாத்திரக்காரராக வேலை பார்த்து வருகிறார். இப்போது எருசலேமிலிருந்து ஒரு சில சகோதரர்கள் நெகேமியா இடத்திலே வந்து எருசலேமின் சூழ்நிலைகளை விவரிக்கிறார்கள். ஆலயத்தின் நிலைகளையும் மதில்களினுடையதான நிலைமைகளையும் விவரித்து சொல்லுகிறார்கள். இதை கேட்கிறதான போது நெகேமியா மிகவும் விசனப்பட்டு மனமுடைந்து அவர் துக்க முகத்துடனே காணப்படுகிறார். ஒரு நாள் அவன் தன்னுடைய ராஜாவின் சந்நிதியிலே நிற்கிறதான போது, நீ ஏன் துக்கமுகமாய் இருக்கிறாய் என்று ராஜா கேட்கிறார். தன்னுடைய எருசலேமின் சூழ்நிலைகளை எல்லாம் நெகேமியா விவரித்து சொல்லுகிறார். இப்போது அங்கிருந்து அவர் அனுமதியை பெற்று எருசலேமிலே கடந்து வந்து எருசலேமின் ஆலயத்தின் பணிகளிலும் மதில்களின் பணிகளிலும் அவர் ஈடுபடுகிறார். எல்லாம் கட்டி முடிந்ததற்கு அப்புறமாக ஜனங்களை எல்லாரையுமே ஒரு இடத்திலே கூடி வர சொல்லி Ezra என்கிறதான வேத பிரமாணி தேவனுடைய வார்த்தைகளை படிக்கும்படியாக கேட்கிறார். தேவனுடைய வார்த்தைகளை படித்து விவரித்து சொல்லுகிறதான போது அதை கேட்டுக்கொண்டிருந்தான மனிதர்கள் தங்களுக்குள்ளதாக குத்தப்பட்டு அவர்கள் மனம் உடைந்து அழ ஆரம்பிக்கிறார்கள். தங்கள் தேவனுக்கு எதிராக எழும்பினதான விதம், தேவ பிள்ளைகளுக்கு எதிராக எழும்பினதான விதம் எல்லாவற்றையுமே அவர்கள் உணர்ந்து அவர்கள் துக்கத்தோடு நொறுங்கி போய் இருக்கிறார்கள். இப்போது நெகேமியாவும் எஸ்ராவும் இவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் ஏன் துக்கத்தோடு இருக்கிறீர்கள்? நீங்கள் புசித்து பலப்படுங்கள், சந்தோஷமாக இருங்கள். இந்த நாள் கர்த்தருடைய நாள், பரிசுத்தமான நாள். எனவே உங்களுக்கு தேவன் அவருடைய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார். அந்த மகிழ்ச்சி பலனாக இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அந்த கர்த்தருடைய மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் அதோடு கூட ஓட வேண்டும். எதற்காக தேவனுடைய மகிழ்ச்சியோடு கூட நாம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை ஓட வேண்டும்? கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுகிறது ஒரு எளிதான ஒரு வாழ்க்கை கிடையாது. பலவிதமான சோதனைகளையும் பாடுகளையும் நாம் மேற்கொண்டு கிறிஸ்துவுக்காக மட்டுமே வாழ்கிறதான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை எப்போது நம்மால் வாழ முடியும் என்று சொன்னால், தேவனுடைய மகிழ்ச்சி நமக்குள்ளதாக காணப்படுகிறதான போது, அவருடைய மகிழ்ச்சி நமக்குள்ளதாக காணப்படும் போது, அவருக்காக நாம் முன்வைத்த காலை பின்வைக்காத படிக்கு நாம் தொடர்ந்து ஓட முடியும். கர்த்தருடைய மகிழ்ச்சி என்றால் என்ன? மகிழ்ச்சி கர்த்தருக்குள் வேரூன்றி உள்ளது. நம்முடைய சூழ்நிலைகளை பொறுத்து அமைகிறது அல்ல. சூழ்நிலைகளை பொறுத்து அவ்வப்போது நடக்கிறதான சந்தோஷங்களை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை முன்னோக்கி நகருகிறது அல்ல. தேவன் கொடுக்கிறதான அந்த மகிழ்ச்சி அவருக்குள்ளதாக வேரூன்றி நிற்கிறது. பிலிப்பியர் 4:4 சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பவுல் சொல்லுகிறார், சிறைச்சாலையில இருந்து பலவிதமான பாடுகள், வேதனைகள், அடிகளை அவர் சகித்து கொண்டு பிலிப்பிய சபைக்கு சொல்லுகிறார், நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், என்னை குறித்து கவலைப்பட வேண்டாம், சூழ்நிலைகளை குறித்து கவலைப்பட வேண்டாம், நீங்கள் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதோடு கூட முடிகிறது அல்ல. இந்த மகிழ்ச்சி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து கடந்து வருகிறதாக இருக்கிறது. சங்கீதம் 16:11 சொல்லுகிறது, ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இந்த தேவனுடைய பிரசன்னத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் காணப்படுகிறது. சங்கீதம் 51:12 சொல்லுகிறது, இரட்சணியத்தின் சந்தோஷத்தை அவர் கொடுக்கிறதான தேவன், ரட்சிப்பின் மகிழ்ச்சி அவர் நமக்கு கொடுத்து நம்மை அவருக்காக ஓட வைக்கிறதான தேவன். சோ தேவன் கொடுக்கிறதான இந்த மகிழ்ச்சி அது மறைந்து போகிறது அல்ல, அது வாடி போகிறது அல்ல, பலன் பெற்று அது எப்போதுமே அவருக்காக ஓட வைக்கிறதாக இருக்கிறது.
பிரியமானவர்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சியை கண்டு கொள்ளுகிறீர்களா? அது தேவ மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களா? சூழ்நிலைகள் நமக்கு கொடுக்கிறதான அந்த சந்தோஷம் அது ஒரு தற்காலிகமானது. ஆனா தேவன் கொடுக்கிறதான அந்த மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே நிரந்தரமானதாக இருக்கிறது. நம்முடைய பாடுகளின் மத்தியிலும் அந்த மகிழ்ச்சியை நாம் உணர முடியும். நம்முடைய வேதனைகளின் மத்தியிலும் அந்த மகிழ்ச்சியை நாம் உணர முடியும். நம்முடைய போராட்டங்களின் மத்தியிலும் அந்த மகிழ்ச்சியை நாம் உணர முடியும். எனவே நாம் மகிழ்ச்சியோடு கூட அவருக்காக ஓட வேண்டியது அவசியம். எப்படி அந்த மகிழ்ச்சியோடு கூட நாம் அவருக்காக ஓட முடியும்? முதலாவதாக விசுவாசத்தோடு கூட ஓட வேண்டும். தேவ மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும் என்று சொன்னால் அவரை பற்றினதான விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக காணப்பட வேண்டும். ஏசாயா 40:31 சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். விசுவாசம் என்கிறதான அந்த பெட்ரோல், அந்த டீசல் ஒருபோது நம்முடைய சந்தோஷத்தை அது இழக்க வைக்காததாக இருக்கும். தேவன் மீது நாம் வைத்திருக்கிறதான விசுவாசம், அந்த விசுவாசத்தோடு கூட ஓடும் போது அது நம்மை சோர்ந்து போக விடாது, நம்மை களைத்து போக விடாது. இன்னும் அவருக்காக ஓட வேண்டும் என்கிறதான புத்துணர்ச்சியை கொடுக்கிறதாக இருக்கும். இரண்டாவதாக, நாம் நம்பிக்கையோடு கூட ஓட வேண்டும். ரோமர் 15:13 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவாராக. நம்பிக்கையோடு கூட நாம் ஓடுகிறதான போது, இந்த கிறிஸ்துவின் மீது நாம் வைத்திருக்கிறதான அந்த நம்பிக்கையிலே நாம் ஓட வேண்டும். ஒருபோது நாம் விட்டுவிடக்கூடாது, தளர்ந்து போகக்கூடாது. என்னால் முடியவில்லை, என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இனிமேல் தொடர முடியவில்லை என்கிறதான எந்த ஒரு நிலைமையிலும் நாம் வந்து விடாத படிக்கு அவருடைய வாக்கு தத்தத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஓடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். மூன்றாவதாக, பரிசுத்த ஆவியின் பலத்தோடு கூட நாம் ஓட வேண்டும். நம்முடைய சுய பலத்தால் நம்மால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை ஓட முடியாது, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வாழ முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியானுடையதான துணை, பரிசுத்த ஆவியானுடையதான பலன் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும் போது நிச்சயமாகவே நாம் அவருக்காக ஓட முடியும். கலாத்தியர் 5:22 பார்க்கும்போது ஆவியின் கனிகளில் ஒன்றாக இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி காணப்படுகிறது. பரிசுத்தாவியானவர் கொடுக்கிறதான அந்த மகிழ்ச்சி, பரிசுத்தாவியானவர் கொடுக்கிறதான ஒரு சந்தோஷம். இந்த தேவ சந்தோஷம் நமக்குள்ளதாக கடந்து வரும் போது நாம் நிச்சயமாகவே நாம் நம்முடையதான சுயத்தை சார்ந்திருக்க மாட்டோம். மாறாக அவருடையதான வழிநடத்துதலுக்காக நாம் காத்திருப்போம். எதை செய்ய வேண்டும் என்றாலும் அவருக்காக நாம் சார்ந்திருக்கிறவர்களாக இருப்போம். அதோடு கூட முடிந்து விடவில்லை. நாம் ஓடுகிறதான போது நம்முடைய கவனம் இயேசுவின் மீது சார்ந்திருக்க வேண்டும். எபிரேயர் 12 பார்க்கிறதான போது நம்முடைய கண்களை அவர் மீது வைத்து ஓட வேண்டும். உலக பிரகாரமான காரியங்களில் அல்ல, தேவனை நோக்கி நம்முடைய கண்கள் இருக்க வேண்டும். தேவனை நோக்கியே நாம் ஓடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒரு ஓட்ட பந்தய வீரன் தன்னோடு கூட சேர்ந்து ஓடுகிறவர்களை பார்த்து அவன் ஓடுகிறது இல்லை. அவர்கள் முன்னோக்கி சென்று விட்டார்களா அல்லது பின்னோக்கி இருக்கிறார்களா என்கிறதான சிந்தனைகளை அவன் வைத்தோ அதை பார்த்து அவன் ஓடுகிறது இல்லை. அவனுடைய கால்களை பார்த்தும் அவன் ஓடுகிறது இல்லை. தன்னுடைய இருதயத்தின் மீது நம்பிக்கை வைத்து தன்னையே அவன் மறந்து வெற்றி பெற வேண்டும் என்கிறதான ஒரு லக்கோடு கூட அவன் ஓடுகிறவனாக இருப்பான். ஆம், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படித்தான் இருக்க வேண்டும். பார்க்கிறதான அழகை வைத்தோ, பார்க்கிறதான சபையின் சூழ்நிலைகளை வைத்தோ, அல்லது பார்க்கிறதான ஜனங்களை வைத்தோ, நாம் எந்த அளவிற்கு பெரிய பெரிய ஊழியர்களோடு பழகுகிறோம் என்கிறதை வைத்தோ நாம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை ஓடக்கூடாது. மாறாக நம்முடைய கண்கள் அவரையே சார்ந்திருக்க வேண்டும். அதையே சார்ந்து நாம் ஓடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதோடு கூட அல்ல, நாம் ஒரு நோக்கத்தோடு கூட ஓட வேண்டியது மிகவும் அவசியம். பவுல் சொல்லுகிறார் பிலிப்பியர் 3:13-14, சகோதரரை, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி ஓட வேண்டும். கிறிஸ்து ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். அந்த இலக்கை நோக்கி நாம் ஓட வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. சந்தோஷத்தோடு கூட நாம் ஓடும்போது விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. அவருடைய வாக்குத்தத்தத்தின் நம்பிக்கை நமக்கு காணப்படுகிறது. பரிசுத்த ஆவியின் துணையை, அவருடைய பிரசன்னத்தை நாம் பெற்றுக் கொள்கிறவர்களாக இருப்போம். நம்முடைய கண்களை தேவன் மீது மாத்திரமே சார்ந்திருக்கிறவர்களாக இருப்போம். நாம் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை மாத்திரம் நாடி அந்த ஒரு நோக்கத்தோடு கூட நாம் ஓடுகிறவர்களாக காணப்படுவோம். பிரியமான தேவஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வருகிறதான போது துக்கமும் சோதனைகளும் உங்களை நிறுத்த வேண்டாம். மகிழ்ச்சியோடு கூட ஓடுங்கள். ஜெபங்களுக்கு தாமதம் ஏற்பட்டாலும், ஒருவேளை பதில் கிடைக்காமல் போனாலும் மகிழ்ச்சியோடு இன்னும் தொடர்ந்து ஓடுங்கள். சத்துரு உங்களுக்கு முழுவதுமாக எதிர்த்து சூழ்ந்துட்டாலும் அதற்கு அஞ்ச வேண்டாம். மகிழ்ச்சியோடு இன்னும் ஓட வேண்டும். ஒருவேளை உங்களை வேலைகள், உங்களுடைய அழுத்தங்கள் பாரமாக இருந்தாலும் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். மகிழ்ச்சியோடு இன்னும் அவருக்காக ஓடுங்கள். உங்களுடைய குடும்பங்களிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் எழுந்தாலும் அதை பார்த்து நீங்கள் துவண்டு போக வேண்டாம். இன்னும் மகிழ்ச்சியோடு பலமாக அவருக்காக ஓடுங்கள். உங்களுடைய ஆவிக்குரிய சூழ்நிலைகள் ஒருவேளை பலவீனமாக நீங்கள் உணர்ந்தாலும் இன்னும் அவருக்காக நீங்கள் ஓட வேண்டியது அவசியம். அவருடைய சந்நிதியிலே மகிழ்ச்சி காணப்படுகிறது. சத்துரு ஒருவேளை உங்களுடைய சமாதானத்தின் கனவை பிடுங்குகிறவனாக இருந்தாலும் கர்த்தருக்குள்ளதாக மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு நீங்கள் அவருக்காக ஓட வேண்டும். மகிழ்ச்சியை உங்களுடையதான பலம், அந்த பலம்தான் உங்களை ஓட வைக்கிறது, அவருக்காக வாழ வைக்கிறதாக காணப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறது அருமையான தேவச்சனங்களே, உங்களுடைய என்னென்ன வாழ்க்கைகளில் நீங்கள் உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை ஓட விடாமல் தடை பண்ணுகிறவனாக இந்த சத்துருவானவன் காணப்படுகிறான். அதை எல்லாமே மேற்கொண்டு அவருக்காக தொடர்ந்து ஓடுங்கள். அவருக்காக தொடர்ந்து ஓடுகிறதான போது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே மிக பெரிதான காரியங்களை செய்கிறவராக காணப்படுகிறார். ஒரு மாலை வேளையிலே பள்ளிக்கூடத்தில் நடந்ததான ஒரு மாரத்தான் போட்டியிலே ஒரு சிறுவன் அவன் களமிறங்குகிறான். அவன் ஓட ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் தூரம் ஓடினதற்கு அப்புறமாக அவன் களைத்து தடுக்கி கீழே விழுகிறான். அங்கிருந்ததான எல்லா ஜனங்களும் மிகவும் அமைதியிலே காணப்படுகிறார்கள். இவன் அவ்வளவுதான், இவன் தோற்றுவிட்டான் என்கிறதான ஒரு நிலையிலே காணப்படுகிறார்கள். சிறிது நேரத்திலே அந்த சிறுவனுடையதான தகப்பனார் அந்த கூட்டத்திலிருந்தே கரங்களை தட்டி இவனுக்கு ஒத்தாசை செய்ய ஆரம்பிக்கிறார். மகனே, எழுந்திரு, ஓடு, உன்னால் முடியும், நிறுத்தாதே என்று சொல்லுகிறார். அந்த மகன் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் எழுகிறான், அவன் ஓட ஆரம்பிக்கிறான். கடைசியிலே அந்த மாரத்தான் போட்டியை முதலாவதாக ஓடி வெற்றி பெறவில்லை. ஆனால் அவன் ஓடி முடித்தவனாக காணப்படுகிறான். அவன் ஆரம்பித்ததான அந்த ஓட்டத்தை அவன் ஓடி முடித்து விட்டான். முடிந்ததற்கு அப்புறமாக பத்திரிகையாளர்கள் அவனை சந்தித்து ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். எப்படி இந்த மாரத்தான் முழுவதையும் உன்னால் ஓடி முடிக்க முடிந்தது? அவன் சொன்னான், நான் என்னுடைய சூழ்நிலையை நான் நம்பவில்லை, என்னுடைய தகப்பன் என்னை ஊக்கப்படுத்தினதும் என்னுடைய இருதயத்தையும் நான் நம்பினவனாக காணப்படுகிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமான தேவ ஜனங்களே, தேவன் நம்முடைய தகப்பன் நம்மை பல்வேறு வழிகளிலே அவருக்காக ஓட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வார்த்தை நிமித்தமாக நம்மை தேற்றி வருகிறார். தன்னுடைய வார்த்தை நிமித்தமாக நம்மை ஊக்கப்படுத்தி வருகிறார். ஆனா எத்தனை முறை அந்த வார்த்தைகளை நாம் கேட்டு ஓடுகிறவர்களாக இருக்கிறோம் அவருக்காக. எத்தனை முறை அந்த வார்த்தைகளை கேட்டு அப்படியே விட்டு விடுகிறவர்களாக இருக்கிறோம். அவருக்காக நாம் ஓட வேண்டும். அவருக்காக ஓடுகிறதான போது கர்த்தர் நிச்சயமாகவே அவருடைய மகிழ்ச்சியினால் நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். நாம் இந்த மாதத்தை தொடங்குகிறதான போது தேவ பிரசன்னமும் தேவ மகிழ்ச்சியும் தேவ சந்தோஷமும் நம்முடைய இருதயங்களை ஆழ்ந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அது நம்மை ஓட வைக்கட்டும். இருக்கிற இடங்களிலே கண்களை மூடலாமா? நாம் செபிக்க போகிறோம். இந்த நேரத்தில் கூட ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சூழ்நிலைகள், பலவிதமான பாடுகள், போராட்டங்களை நீங்கள் கடந்த மாதத்தில் சந்தித்திருப்பீர்கள். இந்த மாதத்தில் தேவனுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, என்னை தொடுங்க, என்னை விடுவியுங்க, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, உம்முடைய பிரசன்னம் என்னை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்க போகிறோம். அதோடு கூட இந்த மாதத்திலே திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறவர்களுக்காகவும் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய கண்களை மூடுவோமா? நாம் ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இணைந்து கொண்டதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. கேட்டதான வசனம் எங்களுடைய வாழ்க்கையிலே புரோஜனமாக இருக்கட்டும். கர்த்தருக்குள்ளதான மகிழ்ச்சியிலே நாங்கள் உமக்காக ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த மாதத்திலே குறிப்பாக திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறதா நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். தேவ பிரசன்னம், தேவ சமாதானம் இவர்களை ஆளுகை செய்வதாக ஆண்டவரே. இந்த வருடத்திற்குடையதான எல்லா நன்மைகளினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக.
ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் வழியாக கடந்து செல்கிறேனே, இந்த பாடுகள் என்னை தாக்குகிறது, இந்த வேதனைகள் என்னை தாக்குகிறது என்கிறதான கவலைகளோடும் கண்ணீரோடும் யாராவது காணப்படுகிறார்கள் என்று சொன்னால் என் தேவனுடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாக செபிக்கிறேன். தொடுவீராக. இந்த மாதத்திலே ஆண்டவரே உம்முடைய மன மகிழ்ச்சியினால் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்பும்படியாக ஜெபிக்கின்றேன். ஜெபத்தை கேட்டபடி நன்றி செலுத்துகின்றேன். அற்புதங்களை செய்திருக்கிறபடி உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடையதான அந்யோன்யமும் ஐக்கியமும் இன்னும் என்று சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.